ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்னைக்கு விடியற்காலமே வந்து ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. சாதனா வந்து இன்றைக்கி ஊருக்கு வந்து கிளம்புறா. மாமி, சாதனா, என்னோடய கொழுந்தனார் தான் வந்து 2 பேரையும் ஊரில் கொண்டு போய் விட்டுட்டு வர போகிறாங்க. அதாவது பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு குழந்தைய வந்து பார்த்துட்டு ஒரு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்புவாங்க. நாங்கள் கோவளம் வரைக்கும் வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக வந்தோம். அவங்கள பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, பக்கத்தில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் வந்து ரெகுலராக போகிறது தான். நான் இப்போ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி இங்கே வந்துட்டு போயிடலாமேன்ட்டு வந்தாச்சு. சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஒரு 6 மணிக்குள்ளேயே வந்ததுனால யாருமே இல்லைங்க, ஒரு 2 பேர் தான் வந்து இருந்தாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். விடியற்காத்தால அதுமாரி கோயிலுக்கு வரும்போது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கோயிலும் ரொம்ப அமைதியாக இருக்குது. நம்ம நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு வந்து வரலாம்.
இல்லையா?
செல்லம் என்ன பாருடி செல்லம், ஏன்டி அழுவுறீங்க? ஏன் அழுவுறீங்க? ஏன் செல்லம் அழுவுற? அக்கா ஊருக்கு போயிட்டானா? ஆ, அக்கா ஊருக்கு போயிட்டான்னு அழுவுறியடி. நம்ம உனக்கு இன்னும் 1 வீக் தான் ஸ்கூலில் முடிச்சிட்டு போகலாமா?
Take some clip and send to Raja.
Okay Okay சரியா, நம்ம இன்னும் 1 வீக் கழிச்சு ஊருக்கு போகலாமா?
To Sadhana.
நம்ம மன்னார்குடி போயிடலாம். சரியா? அவள் தான் நம்மளை விட்டுட்டு போனால நாம் மன்னார்குடி போயிடலாம். சரி சரி தான். நம்ம இல்லை அல்லாதடி கம்மிங்க, ஃபேஸ் கம்மிங்க.
அக்கா உன்னை விட்டுட்டு போயிட்டான்னு அழுவுறியா? ஆ, இங்கே பாரு, அதுதானே
என்ன?
ராஜாவுக்கு அனுப்பிச்சி விட்டு சாதனா காமிச்சு பாரு.
ஆ நம்ம டெய்லிக்கும் வீடியோ கால் பண்ணி பேசலாமா? சரியாடி. எங்கள் பாரு குழந்த அழுவுதே, செல்லக்குட்டி அழுவுதே. சரி அழக்கூடாது, நம்ம அப்புறமா போகலாம் ஊருக்கு. சரியா? ம் சரியாடி, அழாத, சீக்கிரம் வா அக்கான்னு சொல்லு வீடியோவில்.
சொல்லு
சொல்லு, அப்போ தான் வருவா. வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா அக்கா வந்து ஊருக்கு போய்கிட்டான்னு சொல்லிட்டு வந்து வந்ததுலேருந்து அழுதுகிட்டே தாங்க இருந்தாங்க. எவ்வளோ சமாதானம் பண்ணாலும் வந்து சமாதானமே ஆகலை. வீடியோ கால் பண்ணி வந்து பேசுகிறவ அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே தான் இருந்தான். இருக்கிற வரைக்கும் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப பாசம் வச்சுருப்பான் அக்கா மேலே. அக்கா இல்லைன்னா ரொம்ப அவன் டல்லாகிடுவான். சாதனாக்கும் பாசம் இருக்குங்க, இருந்தாலும் அவன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது, அவள் ரொம்ப எரிச்சல் ஆகுறா. அதனால தான் மெயினாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அவள் லீவ் விட்டதுமே வந்து கிளம்புறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க பாட்டி வந்து இன்றைக்கி கிளம்பிட்டாங்க, ஊருக்கு கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா நட ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இங்கே கோயிலில் இருந்தாங்க. இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்புனோம். காலையில் வந்து நல்ல ஒரு சூப்பர் வைபாக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அடிக்கடி வந்து புதன்கிழமையில வந்து வருவோம். விடியற் காலையில் நான் வந்து காலையில் பாதி சமையல் வேலையை முடிச்சுட்டு இங்கே கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போய் திருப்பி பாதி சமையல் வேலையை பண்ணிகிட்ருப்பேன். இப்போ அதுதான் வந்து செய்யறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ ஆஃபீஸ் டைமிங் வந்து மாற்றிட்டாங்க. அதனால் வந்து என்னால் வந்து போகிறதுக்கு முடியல. ஈவினிங் டைமில் எப்போயாவது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா வந்து வர்றோம். கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் கோவளம் பீச்சு தான் வெற்றிக்குட்டியை சமாதானப்படுத்துறதுக்காக இங்கே வந்து பீச்சுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்ததுமே வந்து வெற்றிக்குட்டி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்க. அவன் கொஞ்ச நேரம் வந்து அந்த பீச்சில் விளையாண்டுருந்தது, அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டான். காலையிலே செம கூட்டமாக இருந்ததுங்க. ஏன்னா வந்து போட்டில் வந்து கடலுக்கு போயிட்டு நிறைய போட் வந்திருந்தது. மீன் வாங்குறதுக்கு தான் அவ்வளோ கூட்டங்க. இன்றைக்கி நான் வந்து எனக்கு மீன் மற்றபடி எதுவும் வாங்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நான் எனக்கு எதுவுமே வந்து வாங்கலை. கொஞ்ச நேரம் வந்து பீச்சில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். இது நல்ல நண்டா வீணாக போன நண்டானே தெரிலங்க. அப்படியே மண்ணில் வந்து போட்டு கொட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ வரவங்க நடந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான் இது. அந்த கொடுக்கெல்லாம் வந்து காலை கொத்துச்சுன்னா அவ்வளோதான். பசங்கள்லாம் நிறைய பேர் விளையாடுறதுக்கு வருவாங்க. ஏன் இப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல.
ஏய், அது பெரிய அலையா வருதுடா. என்ன ஆட்டாத. அங்க பாரு, பெரிய அலை வருது பாரு. பெரிய அலை வருது பாரு.
சொல்கிறேன்.
கோயிலுக்கு பீச்சுக்குன்னு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு 8 மணி ஆகிடுச்சுங்க. வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா பசிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா காலையில் எஞ்சி ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு போனது தான். டிஃபன் செய்கிற வேலை கிடையாது. நேற்று வடித்த சாப்பாடு கொஞ்சம் மீதி இருக்குது. தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற பழைய சாப்பாட்டுக்கு கம்பு கேழ்வரகு கூழ் பண்ணதும் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். இதை வச்சு அப்படியே 3 பேரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். கிச்சன் ரொம்ப கசகசன்ட்டு தாங்க இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே லீவு தான், பொறுமையாக செஞ்சுக்கலான்னு கொஞ்சம் அலட்சியம் தான். அது இல்லாமல் நேற்று மொட்டை மாடியில் தான் டிஃபன் இட்லி சுட்டு தக்காளி சட்னியெல்லாம் பண்ணி மாடியிலே சாப்பிட்டு கீழே இறங்கி வரத்துக்கு ஒரு 10:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்ததும் இந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால அப்படி அப்படியே வந்து போட்டுட்டேன். சரி காலையில் எழுஞ்சி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு சாதனாப்பாவும் வெற்றிக்குட்டி வந்து சாப்பிட்டு போவாங்க. கூழ் இருக்குது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்ணும். தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. தயிர் கலந்து தான் வந்து பழைய சாப்பாடு சாப்பிடுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு கறி. இது வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக வந்து சாம்பிராணி வந்து போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து எப்போதுமே வந்து இந்தமாதிரி அடுப்பு கறி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அந்த தேங்காய் சரட்டியை பண்ணி சாம்பிராணி போடுறது. காலி ஆகிடுச்சு, அது வாங்கிட்டு வந்துருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த விளக்கி வச்சுருக்க பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு போகிறேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா பொரியல் மாதிரி பண்ண சொல்லிட்டாங்க, வெங்காயம் தக்காளி போட்டு. அதை ரெடி பண்ணிக்கிட்டே தான் வந்து இந்த பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அவருடைய சேர்ந்த பாத்திரம் எல்லாத்தையும் ஒன்றா விளக்கிக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். எப்போவாவது கொஞ்சம் அலுப்பாக கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற அன்றைக்கி வந்து பாத்திரம் விளக்க மாட்டாங்க, அப்படியே போட்டு வச்சுருவேன். அது மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவு நாட்கள் அதுமாரி வந்து பண்ணிடுறது. ரிலாக்ஸாக ஏஞ்சி அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்போம், ரிலாக்ஸாக ஏஞ்சி வேலையை பார்த்துக்கலான்ட்டு. டெய்லியும் தான் வந்து அறக்க பறக்க வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு நாளைக்காவது இப்படி பண்ணலாமேன்னு அப்படியே போட்டுடுவேன். முட்டை வந்து நம்ம கிரேவியோ பொரியலோ இல்லை தொக்கோ குழம்பு எது பண்ணுறதா இருந்தாலும் முட்டையை உடச்சி டேரெக்டாக அதில் வந்து ஊற்றாமல் ஒரு பாத்திரத்தில் மாரி ஊற்றிட்டு ஊற்றணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில முட்டைகள் வந்து ரொம்ப நாளாக இருக்கும், வீணாக இருக்கக்கூட சான்ஸ் இருக்குது. நம்ம அதை பார்க்காம டக்குன்னு டேரெக்டாக அதில் உடச்சி ஊற்றினோம்னா எல்லா பொருளும் வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா. அதனால் வந்து இதுமாரி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுமாரி சமையலை வந்து யூஸ் பண்ணணும். கூழுக்கும் பழைய இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் தான் இன்றைக்கி வந்து செய்கிறேன். சாதனா பாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவும் சாப்பிட்றதுல முட்டை தான் சாப்பிட்றாங்கங்கிறனால அவங்களுக்கு அடிக்கடி இப்போ முட்டை வந்து செஞ்சு கொடுக்குறது. வெற்றிக்குடி வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு மோர் மிளகாய் தான் வேணும்னு சொல்லிட்டு மோர் மிளகாய் வந்து வறுக்கணும். மோர் மிளகாய் எல்லாமே காலியாகிடுச்சு. அம்மா வந்து போடுறாங்களா இல்லை இப்போ இங்கேயே நம்மளே வாங்கி போட்டுக்கலாமான்னு ஒரு யோசனையில் இருக்கேன். கத்திரிக்காய் வத்தல், இந்தமாரி கொத்தரங்காய் வத்தல், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், கோவக்காய், இந்த மாதிரி வத்தல் ஐட்டம்லாம் போட வேண்டியது இருக்குது. அது இங்கே போடலாமா இல்லை ஊருக்கு போய் போடலாமான்னு ஒரு யோசனையிலே வந்து இருக்கேன். கத்திரிக்காய் வந்து இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தாலும் இந்த பச்சை கத்திரிக்காய் வந்து இங்கே அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. அது மாமியார் ஊரில் தான் வந்து நிறைய கிடைக்கும். ஏன்னா மாமா வந்து மளிகை கடை வச்சுருக்கறனால காய்கறிகளும் வந்து விற்பாங்க. ரெகுலராக ஒரு கடையில் வாங்குவாங்க. நான் எப்போதுமே மாமா கடையில் வந்து கத்திரிக்காய் பார்ப்பேங்க. நல்லா பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் வாங்கி தான் வந்து வத்தல் போடணும். அது வந்து கண்டிப்பாக ஊரில் போய் தான் வாங்கிட்டு வந்து போடலாம்னு நினச்சிட்ருக்கேன். வத்தல்லாம் வந்து அம்மா வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது வடகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து அம்மா வந்து சேர்த்து போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் கஞ்சி வடகம் மட்டும் வந்து நம்ம இங்கே போடலான்ட்டு இருக்கிறேன்.
வெளியில் போயிட்டு வந்ததுமே செம பசி, கூட 2 கிளாஸ் வந்து குடிச்சிட்டு மேலே வந்து வந்துட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா துணி மடிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே வந்து அந்த டப்புலேயே வச்சுட்டு போயிட்டுங்க, மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இங்கே படுத்துருந்தது கீழே இறங்கி வரும்போது இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து கொடியில் போட்டுட்டு வாங்கன்னா அதையும் வந்து மறந்துட்டாங்க. அதை அலசி போடணும். அப்புறம் வந்து நேற்று இங்கே தான் நைட் எல்லாமே சாப்பிட்டாங்கிறனால பாத்திரத்தை எல்லாமே இங்கே தான் வச்சுட்டேன். சரிம்மா இதையும் வந்து இங்கே விளக்கிட்டு இந்த பெட்ஷீட்டை அலசி போட்டுட்டு கீழே இறங்கணும். ரொம்ப நாள் ஆசைங்க நைட்டில் வந்து இங்கே சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த ஆசை நேற்று நிறைவேறிடுச்சு. இட்லி சுட்டு நல்லா வந்து கையால் தக்காளி சட்னி அரைச்சி சாப்பிட்டோம். தக்காளி சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கடைசியில் எனக்கு வந்து பத்தவே இல்லைங்க, ரவை தான் இருந்தது. அன்றைக்கி டே வந்து அப்படி தாங்க வந்து போச்சு. அதுக்கப்புறம் நான் பெருசாக வந்து ஒன்றும் வீடியோஸ் வந்து எடுக்கலை. மதியம் ரொம்ப சிம்பிளான சமையல் தான் பண்ணினேன். அப்புறம் ஒன்றும் வீடியோ எடுக்கலை நான். இது அடுத்த நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு வந்திருந்தோம் ஈவினிங்காக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உற்சவ திருவிழா வந்து நடக்குது. எங்கள் ஏரியாவில் இருக்கிற சிவன் கோயில், பழமை வந்து சிவன் கோயில், மாரீஸ்வரர் கோயில். அங்கே ஒரு நாள் வந்து உபயம் வந்து நாங்களும் வந்து கொடுத்துருந்தோம். அது திங்கக்கிழமை அன்னைக்கு கொடுத்துருந்தோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் நைட்டு ஒரு 7 மணிக்கிட்ட வந்து கோயிலுக்கு வந்திருந்தோம். நான் இன்றைக்கி கட்டியிருக்கிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா நான் வீடு குடி போகிறப்ப எனக்கு தெரிஞ்ச எங்கள் சென்னையில் எனக்கு ஒரு அம்மா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அவங்க வந்து எனக்கு எடுத்து வச்ச சாரீ இப்போ தான் முத முதல்ல வந்து நான் கட்டுறேன். சாரீ எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். நான் போட்ட முத முதல்ல போட்ட ஆரி ப்ளவுஸை போட்டு தான் இந்த சாரீ கட்டியிருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 நாளும் இந்த பங்குனி திருவிழா வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. 10வது நாள் வந்து பங்குனி உத்தரத்து அன்னைக்கு வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணி ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. அன்றைக்கி அன்னதானம்லாம் வந்து பண்ணுவாங்க. டெய்லியும் ஒரு 10-15 பேர் வந்து உபயதாரர் வந்து இருப்பாங்க. இன்றைக்கி எங்களோட உபயமும் உண்டு. அதனால் நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு போக. இதெல்லாம் முடிஞ்சு இந்த கோயிலுக்கு தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நைட்டு பள்ளியறை பூஜைக்கு வந்து ரெகுலராக வருவோம். அன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சுவாமி பல்லக்கு தூக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். சுவாமிக்கு வந்து தீபாரதனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா கோயிலில் 3 சுற்றி சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அதுமாரி பசங்கள்லாம் வந்து கோலாட்டம் ஆடுறது, பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கும்மி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூர் முருகன் கோயில் சிதம்பரம் சுவாமிகள்லேருந்து இந்த பல்லக்கு தூக்குறவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. நல்லா சிறப்பாக அந்த பல்லக்கு தூக்கிட்டு டான்ஸ்லாம் வந்து பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. இந்த 10 நாளுமே வந்து கோயிலில் வந்து மூலவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான அலங்காரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அலங்காரம். இன்றைக்கி வந்து அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் வந்து பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. இந்த பூஜையில் பாப்பாவும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணுன்னு தான் நாங்கள் விருப்பப்பட்டோம். அப்புறமா போய்க்கலான்டானாலும் அவளும் வந்து கேட்கல, போய் ஊருக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பிடிவாதமாக இருந்தா. அவள் இல்லாதது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
முதல் போன வருஷம் வந்து பண்ணலை, கோயில் வேலை நடந்துட்டு இருந்ததுனால அதுக்கு முதல் வருஷம் வந்து பண்ணியிருந்தோம். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நாள். அன்றைக்கி வந்து சிறப்பாக நல்லபடியாக பூஜை வந்து முடிஞ்சது. அங்கே இடத்த வந்து வீடியோஸு ஃபோட்டோஸ் ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ்லாம் இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கோயிலே தான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சாதம் மாரி வந்து கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே கொஞ்சம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். பிரசாதமாக வந்து செம்படம் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதிலே வந்து நிறைய போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா எடுத்த ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டம் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.